சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றியும் என்ன ஃபார்ம் வச்சுருக்கீங்க, என்ன ஊரில் இருக்குன்றத டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. இது வந்து இயற்கை பண்ணை விருஷம் ஆர்கானிக் ஃபார்ம்ன்ற பேரில் புஷ்பகிரி படப்பை கிட்ட.
புஷ்பகிரி படப்பை கிட்ட. ஓகே. என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்லாம் பண்ணுறீங்க சார்?
நாங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டரை ஏக்கர் நிலம். இங்கே பிரதான பயிராக வந்து கீரை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுக்கீரை, சிவப்பு முளைக்கீரை, அப்புறம் பொன்னாங்கண்ணி, வல்லாரை, இந்த மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு வகை கீரை நம்ம போட்டிருக்கோம்.
ஆ ஆ ம் ம் ஓகே
இது இல்லாமல் மற்ற பயிர் வகைகளை ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ ஒரு சின்ன மீன் குட்டை ஒன்று இருக்குது, அதில் ஹை டென்சிட்டி ஃபிஷ் ஃபார்மிங் மாதிரி.
ஆ இந்த கோழி பண்ணை இது எப்போ ஸ்டார்ட் பண்ணது?
இப்போ நான் இந்த தோட்டம் ஆரம்பித்தது, நான் முதல்ல விவசாயத்துக்குள்ளே வரும்போதே நான் கோழி பண்ணையில் தான் ஆரம்பித்தேன்.
ஓகே
அப்போ தனியாக ஒரு இடத்துல எண்பது சென்ட்டில் கோழி வளர்த்துட்டு இருந்தேன்.
ஓகே.
இப்போ வந்து இங்கே ப இந்த பண்ணை எடுத்ததுலேருந்து கோழி என்கிட்ட எப்போவுமே இருக்கும்.
ஆ ஆ
மெயினாக கருங்கோழி தான் வச்சுருப்பேன்.
ஓகே.
இப்போ இது வந்து ரெண்டரை வருஷம் ஆகுது.
ரெண்டரை வருஷமாக ஸ்டார்ட் பண்ணி ரெண்டரை வருஷம் ஆகுது. கருங்கோழி மெயினாக கருங்கோழி மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிறதுனால இதை பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம்
ஓகே. இப்போ இந்த வலைகள் வந்து நம்மக்கிட்ட வாங்கியிருந்தீங்க KRM என்டர்பிரைசஸில், இது எப்படி இருக்குது உங்களுடைய யூசேஜுக்கு எப்படி இருக்குது?
ஆமாம். நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு சோர்ஸில் வலை வாங்கியிருக்கேன்.
ஓகே.
நான் meenvalai ஒரு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன்.
ஆ
பட் அதில் நிறைய சிக்கல், அந்து போச்சு, இத்து போச்சுன்ற நிறைய பிரச்சனைகள் இருந்தது.
ம்
இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது. அது வந்து இப்போ நான் இந்த வலை இப்போ ஒரு பத்து மாதம் ஆச்சு போட்டு,
ஓகே.
இது வரைக்கும் பிஞ்சு போல் எதுவுமே இல்லை. எனக்கு மெயினாக பாம்பு தொல்லை இல்லை. ஸோ இந்த மாதிரி எல்லா பெனிஃபிட்டும் இருக்குது இதில்.
ஓ ம்.
ஸோ குவாலிட்டி நல்லா இருக்குது.
இது ஏன் இதுக்காக கேட்குறேன்னா, இப்போ வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, பட் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் சொல்கிறத விட, நாங்கள் விற்கிறவங்க நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் யூசர் நீங்கள் நீங்கள் சொல்லும் போது அது போய் மற்றவங்களுக்கு ரீச் ஆகுன்றதுக்காக தான் நான் இதை கேட்டேன்.
ம்
அதை எந்த அளவுக்கு இருக்குது, ஓரளவுக்கு டியூரபிலிட்டி இருக்குங்களா மற்ற கம்பேர் பண்ண முடியாது?
இல்லை, நல்லாவே டியூரபிளாக இருக்குது.
ஓகே.
இப்போ அதான் பத்து மாதமாக யூஸ் பண்ணுறோம். எங்களுக்கு இந்த இது வரைக்கும் நாங்கள் ரெண்டு வாட்டி வலை மாற்றிட்டோம்.
ஓ
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கூட வரல எனக்கு. வருஷா வருஷம் நான் திருப்பி காசு முதலீடு போடுற மாதிரி இருந்தது எனக்கு.
ஓகே. திருப்பி வேலை வேறு செய்யணும்.
ஆமாம். இப்போ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு இது தெரியும், இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் வரும்ன்றது எனக்கு நல்லா தெளிவாக தெரியுது.
ம் ம் ம்
ஸோ அதனால் நான் திருப்பி முதலீடு போட வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் இது நாங்கள் சொல்லி கொடுக்குறதே ஒரு ஃபோர் இயர்ஸ் தான் சொல்லி கொடுக்குறோம்.
குவாலிட்டியும் நல்லா
நீங்கள் த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம கட்டியிருக்கிறது மட்டும் இது அஞ்சடி ஹைட் வரும். இந்த ரெட் லைன் வரைக்குமே அஞ்சு அடி வரும். நீங்கள் மொத்தமே வந்து ஒரு ஏழு அடி தான் கட்டியிருக்கீங்க. இன்னும் கூட தூக்கி கட்டினீங்கன்னா ஒரு பத்து அடி கண்டிப்பாக இது வரும். நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் திருப்பி வலை வாங்கும்போது சொல்லுங்கள், நான் நேராகவே வரேன். வந்துட்டு கூட நான் அது உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணுவேன். ஏன்னா பக்கத்தில் இருக்கிறதுனால என்னால் வந்துட முடியும். மற்றவங்களுக்குலாம் நான் ஃபோனில் தான் நான் கா அவங்களுக்கு சொல்கிற சொல்ல வேண்டியதாக இருக்குது, கைட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகே. வேறு ஏதாச்சும் வலை சப்போர்ட் இல்லை ஷேர் நெட் வேணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். அசோலா சீடு எல்லாமே பண்ணித்தரேன். வலை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடுங்களா?
இது இல்லாமல் பந்தல் காய்கறி ஏற்றி விடுறதுக்கு நெட் இருக்கா உங்ககிட்ட?
ஆ இருக்குது. அதுதான் கிரிப்பர் நெட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே பண்ணியிருக்கீங்களே, நான் பார்த்தேன். அது நான் உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோ அமுச்சு வைக்கிறேன். அதில் ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் வலையை தூக்கி கட்டினீங்கன்னா அது மேலே ஏறிடும். கொடி மாதிரி ஸ்லாண்டிங்காகவும் போடலாம், டாப்லேயும் போடலாம். உங்களுக்கு அது ப்ரைஸ் வைஸ் கம்மியாகவும் அண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கனாமிக்கலாகவும் ஃப்ரீயாக இருக்கும். பர் ஒரு ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி நீளம் வரும். ஐம்பது அடி நீளம் நானூறுரூவா தான் அது. ஸோ அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி கவர் ஆகிடும். நான் உங்களுக்கு அதை நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். நான் அது காய்கறி தோட்டத்தில் ஒன்று இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க, அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். வலை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக கஸ்டமர் வாங்கலாமா?
கண்டிப்பாக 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 சாட்டிஸ்ஃபைடு.
கண்டிப்பாக நல்லா இருக்குங்களா?
இது மற்ற கஸ்டமர்ஸும் வாங்கி பயனடையணும்னு நான்.
Okay, thank you thank you sir. Okay, நன்றி.
உங்களுக்கு இந்த வலை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் பொருளுடைய டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புவேன். நீங்கள் எத்தனை கிலோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, இல்லை எத்தனை அடி லென்த்துன்னு சொன்னாலுமே இத்தனை கிலோ தேவைப்படும், இவ்வளோ ஆகுன்றது நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிவிடுவேன். நீங்கள் அதுக்கான பேமெண்ட் எவ்வளோன்றதையும் சொல்லிவிடுவேன். இதே நம்பருக்கு நீங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு கூகுள் பேயில் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா பொருளை அன்னைக்கு ஈவினிங் இல்லை அது அடுத்த நாள் உங்களுக்கு புக் பண்ணிவிடுவேன். அதுக்கு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா கையில் பொருள் கிடச்சிரும். எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி வாங்கணும், என்ன பண்ணணும்னு எல்லாமே உங்களுக்கு வீடியோ எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு அனுப்பிச்சி அதெல்லாம் தெளிவுபடுத்திடுவேன். பொருள் ஒரு மூணுலேருந்து நாலு வருஷம் லைஃப் வரும். நம்பி வாங்கலாம். நன்றி.